வணக்கம், நான் ALP Astrologer BALA கோவையிலிருந்து. இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை ஆய்வுக்காக எடுத்திருக்கோம். பொதுவாக ஏஎல்பியில் உபய லக்னத்தில் நம்மளுடைய லக்னம் போகும் பொழுது, அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த இடத்துல நம்ம உபய லக்னத்தில் போகும் பொழுது தொழில் செய்தால் அது நஷ்டத்தை உண்டுபடுத்தும் என்பது விதி. இந்த உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், பத்து வருடத்துக்கு ஒரு வாட்டி இந்த லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஜாதகர் பிறந்தது மீன லக்னத்தில் பிறந்திருக்காரு. இப்போ வந்துக்கு மிதுன லக்னம் போயிட்டுருக்கு. ஜாதகத்தை பாருங்க, அதுக்கு பிறகு நான் உங்களிடம் மீண்டும் விவாதிக்கிறேன்.
ஏஎல்பி லக்னம் உபய லக்னமாக, அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசில் போகிறப்போ வந்து ஏன் சொந்தமாக தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு ஜாதக ஆய்வு. இந்த ஜாதகர் பிறந்தது வந்து மீன லக்னத்தில் பிறந்திருக்காரு. தற்போது முப்பத்தி எட்டு வயசு. லக்னம் பட் வளர்ந்து இப்போ வந்து ஏஎல்பி முறையில் பார்த்தா மிதுன லக்னத்தில் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் அவருக்கு மிதுனத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஜாதகருக்கு வந்து லக்னத்திலேயே செவ்வாய் இருக்குது. நான்காம் இடத்துல கேது, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் குருவும் ராகுவும் இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியுது. செவ்வாய் லக்னத்திலேயே இருக்கிறதுனால நண்பர்கள் இல்லை, அவரோட உடன் உண்டான பார்ட் லைஃப் பார்ட்னர் அவங்களோட ஒரு அறிவுறுத்தலின் பேரில் வந்து தொழில் தொடங்கி இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அதிகமான ஆசைகள் பட்டு பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கடன்கள் அதிகமாக வாங்கிட்டார். குருவும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சாதகமாக இல்லை தொழிலுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அந்த கடனை அவர் அதிகமாக வாங்கினதுனால அதிலிருந்து ஈடுகட்டவே முடியலை. மனதளவில் வந்து அந்த கடனை இருந்து நம்ம வெளியில் வருவோம், நிறுத்திடணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் வந்து அந்த யோசனைகளே இல்லாமல் பண்ணிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஜாதகருக்கு வந்து ஒன்று நாலு அந்த இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது. ஸோ புதனும் விரயஸ்தானத்தில் இருக்கனால மனோ விரயம் இருக்கிற இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. தற்போது இந்த ஜாதகர் அதிகமான மன வருத்தத்தினால் என்கிட்ட வந்தப்போ எழுபத்தஞ்சு லட்சம் கடன் இருந்தது. நான் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன், தொழில் பண்ணால் சரியாக வராதுன்னு சொன்னேன். அவர் அதை ஏற்றுக்கலை. இப்போ வந்து சுமார் ஒன்றரை கோடி அளவுக்கு கடனாகி மன விரயத்தில் ஆள்பட்டு தன்னுடைய லைஃப் பார்ட்னர் கூடயும் பிரச்சனைகள் உண்டாகி தன்னுடைய சந்ததிகளையும் பார்க்க முடியாமல் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப வருத்தப்பட்டு பதிவு செய்யக்கூடிய விஷயமா இருக்குது.
யார் தொழில் செய்யலாம், யார் தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உபயலக்னத்தில் போகிறப்போ எத்தனை பிரச்சனைகள், தொழில் முடக்கங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத. இந்த உபயலக்னத்தில் போகிறப்ப வந்து தொழிலை நம்முடைய வேறொருவர் பெயரில் மாற்றி வைத்துவிட்டு தான் ஒரு எம்ப்ளாயி, அதாவது ஒரு வேலைக்காரராக அதில் இருந்தால் அது சரியாக வரும். ஒருவேளை இந்த ஜாதகர் ஜோதிடத்தை, ஏஎல்பி ஜோதிடத்தை படித்திருந்தால் இன்னும் தெளிவு பெற்று அதிக கடன் வாங்காமல் அதிலேயே நிறுத்தி இருந்திருக்கலாம். அதற்குத்தான் எங்கள் குரு சொல்வார் அடிக்கடி, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஜோதிடர் தேவை அப்படின்னு சொல்வார். ஸோ ஏஎல்பி வகுப்புகள் ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது. நீங்கள் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், தெளிவு பெறுங்கள். இந்த ஜாதகர் ஒருவேளை ஒரு வருடத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசினப்போ நான் சொன்னதை கேட்டு இந்த இந்த தொழில் செய்யாதே அப்படின்னு நான் சொன்னேன். அதை வந்து அவர் காதில் எடுத்திருந்தார் அப்படின்னா இந்த நேரத்தில் அந்த நஷ்டத்தை சரி பண்ணியிருந்திருக்க முடியும். எழுபத்தி ஐந்து லட்சம் இருந்த கடன் இப்பொழுது ஒன்றரை கோடி மேல் போய்விட்டது. அவரால் சமாளிக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய இந்த மாதிரி ஒரு சரியான பலன்களை ஏஎல்பியில் மட்டுமே தான் நம்மால் எடுக்க முடியும் அப்படிங்கிறத அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தை அருகில் உள்ள ஏஎல்பி ஜோதிடரிடமோ இல்லை என்னிடமோ நீங்கள் காண்பித்து இதற்குண்டான தீர்வுகளை பெறலாம். நீங்கள் ஜோதி நீங்களும் ஒரு ஜோதிடர் ஆக வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவரும் விருப்பம். அதற்குண்டான எண்களை இணைக்கிறேன். அதற்கு நீங்கள் ஜோதிடம் படியுங்கள், ஏஎல்பி படியுங்கள், வாழ்க்கையில் மிக சிறப்பாக வளருங்கள் என்ற இந்த சிறிய கருத்தோடு நன்றி, வணக்கம்.